எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். தக்காளி வச்சுட்டு ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தக்காளி தொக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கிட்டத்தட்ட மாத கணக்கில் வச்சுக்கலாம், ஊறுகாய் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இதையே வச்சுட்டு நம்ம ஒரு தக்காளி சாதம் மாதிரி டப்பாவில் லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். முக்கியமாக வேலைக்கு போகிற பெண்களுக்காகட்டும், இல்லைன்னா ஸ்கூல் காலேஜுக்கு நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா இந்த மாதிரி தக்காளி கிரேவி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தக்காளி கிரேவி செய்யறதுக்கு ஒரு 3/4 கிலோ நல்லா பழமான தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பெங்களூர் தக்காளி கிடச்சா கூட பரவாயில்ல. இதுக்கு 2 வெங்காயம், ஒரு 10-15 பூண்டு பல் எடுத்துன்னு இருக்கேன். வெங்காயம் பூண்டு வேணாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் வெங்காயம் பூண்டு சேர்த்தாதான் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எப்படி தக்காளி நறுக்கிறேன்னு பாருங்கள். மெல்லிஸ் மெல்லிசாக நறுக்கணும், பொடி பொடியாக நறுக்கணும்னு கிடையாது, மெல்லிஸ் மெல்லிசாக நறுக்கணும். இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு அந்த கிரேவி சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக பொடியாக நான் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நறுக்கிக்கணும் அவசியம். இந்த மாதிரி நறுக்கிட்டு அடுத்தது பாருங்கள் என்னென்னலாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறேன். 3/4 கிலோன்னு நறுக்கியிருக்கேன். இந்த நறுக்கிறப்ப பாருங்கள், மேல் பகுதியில் அந்த காம்பு பகுதியில் அந்த மஞ்சளாக இருந்தால் அதை எடுத்துடணும். அதே போல் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு எல்லோயிஷாக இருக்கும், அதுவும் நம்ம எடுத்துடணும் முக்கியமாக. இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் அந்த 3/4 கிலோ தக்காளி நறுக்கியிருக்கேன். 2 வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். பூண்டையுமே பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். பூண்டு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பூண்டு இல்லாமல் செய்யலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் செய்யலாம். வெங்காயம் மட்டுமாவது நீங்கள் சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 4 டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூனால் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே முதல்ல நம்ம பூண்டை நல்லா எண்ணெயில் பொரிச்சுக்கணும். கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம இதை கைவிடாமல் பொரிச்சுட்டே இருக்கணும். அடுத்தது வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்து நல்லா நிறம் மாறுற வரைக்கும் பொரிச்சிட்டு அடுத்தது இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி எவ்வளோ மெல்லிசாக நறுக்கிறோமோ நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வரும். கிரேவி நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். ஒரு ஜாம் பதத்துக்கு வரணும். முதல்ல ஒரு 3-4 நிமிஷம் மூடி வச்சாச்சு. கொஞ்சம் உங்களுக்கு நிறைய தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கும் தக்காளிலேருந்து. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.25 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் கிளறி விடுங்க. இன்னும் நல்லா தண்ணி விட்டுக்கும். அதே சமயத்தில் தக்காளி நல்லா குழஞ்சா மாதிரி வேகும். இந்த மாதிரி உப்பு போட்டு கிளறி விட்டு திரும்பவும் லிட்டு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணி எல்லாம் விட்டுருக்கு தக்காளியிலேருந்து. இப்போ நம்ம லிட்டு போடாமல் ஒரு சிம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறினோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டு மசிக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். தக்காளியை நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும் அந்த கிரேவி.
தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், முதல்ல நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். வறுத்து பொடி பண்ண ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம பச்சை மிளகா கூட போடல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசால். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு தக்காளி சாதம் ஃப்ளேவர் கிடைக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பொதுவாக தக்காளி சாதத்தில் பார்த்தோம்னா நம்ம ஏலக்காய், சோம்பு, பட்டை, கிராம்புலாம் பொடி பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த பொடியை போட்டுட்டா நல்லா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் புளியோடைய பல்ப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உப்பு காரம்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்களா, அதை சேர்த்துருக்கேன் நான். நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். தண்ணி முழுக்க சுண்டி எடுத்து அந்த பொடிகளும் நல்லா போட்டதுக்கப்புறம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் நம்ம ஒரு நிமிஷம் நம்ம அதை மூடி வைப்போம். மூடி வச்சா நல்லா ஒரு கிரேவி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை நிறுத்திடணும். லேசாக மேலே ஓரங்கள்லாம் அந்த எண்ணெய் கக்க ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலர்னா தான் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ திரும்பவும் நம்ம இதை அடுப்பை நிறுத்திட்டு அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ ஒரு லெட்டு போட்டு மூடிடலாம். இந்த டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன், சப்பாத்தி பண்ணியிருக்கேன். இந்த சப்பாத்திக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து நைட்டு வந்து ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணுறப்ப சைட் டிஷ் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சப்பாத்திக்கு நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாஃப்டான சப்பாத்தி, லேயர் சப்பாத்தி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நானே வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். 2 நாள் ஆனாலும் இந்த சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதை ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு சாதத்தில் எப்படி கலரலான்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு நல்ல சுத்தமான பாட்டிலில் இந்த தக்காளி தொக்கை முழுக்க ஸ்டோர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் விட்டுட்டா 15 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு டப்பா கட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ அதே வாணலியில் நான் தக்காளி தொக்கு பண்ண வாணலியிலே சூடாக சாதத்தை போட்டுக்கிறேன். எந்த வித தாளிப்பு வேண்டாம், எண்ணெய் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்தா போதும். அப்படியே ஒரு தக்காளி சாதம் மாதிரி நம்ம பிசைஞ்சுடலாம். சாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதைக்கு நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டேன். ஒரு அரை வழக்கு சாதம் எடுத்துட்டுருக்கேன். சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் சாதம் வடித்தேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 டீஸ்பூன் நம்ம இந்த தக்காளி தொக்கை கிளறிட்டு மேலே கொஞ்சம் கார்னிஷ்க்கு கொத்தமல்லி போட்டுட்டா லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ சுலபமாக ஒரு டேஸ்ட்டான தக்காளி சாதமும் பண்ணியாச்சு. ஒரு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு கிரேவியும் கிடச்சிது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கிரேவி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையும் சுலபமாக இருக்கும், சைட் டிஷ்ஷும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.